ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்க ஸ்ரீதேவி கோல்டு கவரிங் தாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி நோன்புக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இவங்கக்கிட்ட இருக்குங்க. ஸ்ரீதேவி கோல்டு கவரிங்ஸில் வந்து நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே வரலட்சுமி நோன்புக்கு எல்லா பொருளும் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, குவாலிட்டியுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு ஒரே கடையில் கிடைக்கக்கூடிய இடமா இருக்குது. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாத்துக்குமே ரேட்டோடு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரலட்சுமி அம்மனோட சிலை வந்து உங்களுக்கு ரெடிமேடாக இந்த மாதிரி கை காலெல்லாம் அட்டாச் பண்ணி சாரீ எல்லாம் ட்ராப் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரெடிமேடாக வாங்கிட்டு உங்களுக்கு தேங்காய் வச்சு முகம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப நேரம் சாரீலாம் ட்ராப் பண்ண டைம் இருக்கிறது இல்லை. ஆனால் நம்ம இந்த மாதிரி ரெடிமேடாக வாங்கிட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்கும் ஒன்று ஒன்றுத்துக்குமே ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. முகமே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில், டிசைன்ஸில், சைஸும் உங்களுக்கு வந்து வேறு வேறு சைஸஸில் இருக்குது. ரேட் உங்களுக்கு தனித்தனியாக ஒன்று ஒன்றுத்துக்குமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வரலட்சுமி அம்மனோட முகம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து அறுபது ரூபாயிலேருந்து இவங்கக்கிட்ட three hundred, four hundred, six hundred price வரைக்குமே உங்களுக்கு வந்து ரேட்டு வித்தியாசம் இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்றுத்துக்குமே ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சா மாதிரி, சிம்பிளாக இருக்கா மாதிரி, கிரீடங்கள் வச்சா மாதிரி, அந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் இருக்குது இவங்கக்கிட்ட. இது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி அம்மனோட முகம் பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டலில் கூட இவங்கக்கிட்ட இருக்குது. இது ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆக்சுவலாக இவங்க ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்க ஜிஆர்டி இருக்குது இல்லைங்களா, அந்த சைடாகவே நம்ம நடந்து வந்தோன்னா பக்கத்துலேயே இந்த ஸ்ரீதேவி கோல்டு கவரிங் ஷாப் இருக்குது. ஆப்போசிட்லேயுமே இன்னொரு பிரான்ச் இருக்குது இவங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் கீழே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஃப்ளவரு, டெக்கரேஷன் ஐட்டம்ஸு, அந்த மாதிரி சிலைங்க, சாமி சிலைங்க, அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கலசத்துக்கு சாரீ கட்டிட்டு அதிலே கை காலெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்கக்கிட்ட கைகள் கால்கள்லாம் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாகை மாலை. வாகை மாலை வந்து அம்மனுக்கு டெக்கரேஷனுக்கு ரெண்டு பக்கம் வைப்பாங்க. இது வந்து இவங்கக்கிட்ட சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த ஜிமிக்கிஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ஜுவல்லரி செட்ஸுமே நிறைய இருக்குது.
சுவாமிக்கு டெக்கரேஷன் பண்ணக்கூடிய ஜுவல்லரி ஐட்டம்ஸ் கூட இவங்கக்கிட்ட இருந்தது. இந்த ஆண்டாளுக்கு வைக்கிற கிளி, கொண்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஜடை, அப்புறம் பில்லை, வங்கி, ஒட்டியானம் அந்த மாதிரி ஐட்டம்ஸுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. வரலட்சுமி அம்மன் பூஜையில் நம்ம கலசத்துக்கு வைக்கக்கூடிய திருமாங்கல்யம், அப்புறம் நாமம் அந்த மாதிரியான பொருட்களுமே இவங்கக்கிட்ட தனித்தனியாக இருக்குது. இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா வாகை மாலை, அதிலே அவர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்து காமிச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வச்சுருக்க சாமி சிலைங்களுக்கெல்லாம் கிரீடம் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. கிரீடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வர மாதிரியும் இருக்குது, ஆஃப் பேஸ் இருக்க கிரீடமும் இருக்குது. நம்ம எப்படி வேணுமோ அந்த மாதிரி வாங்கி செட் பண்ணிக்கலாம். இந்த கிரீடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளெயினாக இருக்கிறதும் இருந்துச்சு, அதிலே உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ண மாதிரியான கிரீடங்களும் இருந்தது. சிம்பிளாக நம்ம வரலட்சுமி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகம்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பேக்கில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதிலே பின்னு கொடுத்து செட் பண்ணுற மாதிரியான கிரீடமும் இருந்துச்சு. ஆண்டாளுக்கு வந்து இந்த சைடில் கொண்ட மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுவுமே இவங்கக்கிட்ட இருக்குது. சுவாமியோட பாதம், கைகள்லாம் பார்த்தீங்கன்னா கல் வச்ச மாதிரி ஸ்டோன் செட்லேயும் இருக்குது, பிளெயினாக இருக்கிற செட்லேயுமே இருக்குது.
ஒட்டியானெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். இதுவுமே உங்ககிட்ட வந்து கொஞ்சம் நல்லா சலங்கெல்லாம் வச்ச மாதிரி பெரிய சைஸும் இருக்குது, சின்னதாக சிம்பிளாக இருக்கிற மாதிரியும் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜடை, இதுவுமே அவங்கக்கிட்ட ரெடிமேடாக இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். அந்த ஜடையிலலாம் அழகாக பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி பில்லெல்லாம் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மற்ற ஸ்டோர்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து இவங்கக்கிட்ட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. மகாலட்சுமி அம்மனுக்கு ரொம்பவுமே பிடிச்ச தாமரைப்பூ மாலை, இதுவுமே உங்களுக்கு வந்து ரெண்டு சைஸில் இருக்குது. இந்த ஷாப்பில் இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கைண்டாக நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஷாப்போட அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மனோட முகம், ஜுவல்லரி செட்டு அந்த மாதிரி பேஸ்கெட்டில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி வரலட்சுமி நோம்புக்கு பார்த்தீங்கன்னா அம்மனோட முகம் நிறைய வெரைட்டிஸில் வந்திருக்கு. இந்த வீடியோவை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வரமகாலட்சுமி நோன்பு வாழ்த்துக்கள்.
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயுமே ஃபெஸ்டிவல் சீசனுக்கு தேவையான எல்லா டெக்கரேஷன் ஐட்டம்ஸுமே இருக்குது. இந்த ஆர்டிஃபிஷியல் வாழை மரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல், சுவாமியோட சொப்பனம், அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் பூ மாலைகள், சுவாமிக்கு கலசத்துக்கெலாம் கட்டுவோம் இல்லையா அந்த பாவாடை மாதிரி இருக்கிறது, அதுவுமே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வரலட்சுமி அம்மன் சிலைன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ரியலிஸ்டிக்காக அழகாக இருந்தது. ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், செட்டாக இருக்குது, தனித்தனியாகவும் இருக்குது. பூஜை அறையில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா அந்த சுவாமி சிலை வைக்கிறதுக்கு, விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு, அதுக்குமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் வந்து நிறைய அவைலபிள் இருந்தது. கோல்டு கலர், சில்வர் கலர்னு சொல்லிட்டு நிறைய சைஸஸில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.